ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எனக்கு எதிர்காலமே இல்லையே, எனக்கு எப்போ நல்ல காலம் வரும், நல்ல காலம் எனக்கு இப்போ என்னைக்கு பிறக்கும், என் வாழ்க்கையில் எப்போ வெளிச்சம் வீசும், விடுதலை வரும் என்று ஏக்கத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் இந்த அனுதின கண்மலைத்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பீர்கள். உங்களுக்கு தான் இன்றைய செய்தி. காலம் வரும், கலங்காதிருங்கள். ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். கவலைப்படாதீங்க. எனக்கு விடுதலை என்னைக்கு வரும்னா வரும், என்னைக்கு வெளிச்சத்தின் நாட்கள் வரும், என்றைக்கு துக்கம் சந்தோஷமாய் மாறும், கண்டிப்பாக வரும். நமக்குன்னு ஒரு காலம் வரும், கலங்காதீங்க. ஆண்டவர் அப்படிலாம் நம்மளை மறந்துட மாட்டார். அடிமையாக இருக்கிறேனே, இந்த தேசத்தில் கொண்டு வந்து போட்டாரே, நான் எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேனே, எதிர்பாராத தோல்வி வந்துட்டேன், எதிர்பாராத வீழ்ச்சி வந்துட்டு, எதிர்பாராத நஷ்டம் வந்துட்டு, எதிர்பாராத வியாதி வந்துட்டு, நான் நினச்சி கூட பார்க்கல எனக்கு இப்படி ஒரு துன்பம். ஒன்றுக்கு கவலைப்படாதுங்க. காலம் வரும். கர்த்தர் நம்மை உயர்த்துகிற, மேன்மைப்படுத்துகிற, நம்முடைய நியாயம் வெளிப்படுகிற ஒரு காலம் வரும். உன்னை குறித்து பொய்யா சொல்ல கவலைப்பட காலம் வரும். கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். சாலமோன் சொன்னான் இல்லையா, எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு. ஒருவேளை இப்பொழுது நீங்கள் கஷ்டத்தின் பாதையில் போனாலும் அது களிப்பின் நாட்கள் வரும். ஆண்டவர் ஒருபோதும் நம்மளை மறக்கவே மாட்டார். மறந்துட்டார் அப்படின்னு மட்டும் நினைச்சிருக்கு. அடிமையாய் கொண்டு போகப்பட்டதான மொர்தெகாய் குடும்பத்தை குறித்து எஸ்தர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நமக்கு காலம் வரும், அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. இந்த வாழ்க்கையில நீங்கள் ஒருபோது என்ன செய்ய வேண்டாம், கலங்க வேண்டிய அவசியமில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பார்த்தீங்கன்னா மொர்தெகாய் அடிமை தேசத்தில் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்குறான். அவனும் அவன் காத்திருந்தான். அவன் நினைத்தது போல ஒரு காலம் வந்தது. என்ன நடந்தது தெரியுமா? வாசிக்க கேட்போம். எஸ்தர் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தினுடைய பிந்திய பாகத்தை வாசிக்க கேட்போம்.
எஸ்தரும் ராஜாவின் அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டு ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ஏகாயின் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்டாள்.
பாருங்க, அடிமையினுடைய மகளாய் வீட்டில் இருந்ததான அந்த எஸ்தர், அவ என்ன நினைச்சாலும், ஆனால் எங்க நல்ல ஜோமனி பழகிருக்கிறா, நல்ல தகப்பனால் வளர்க்கப்பட்டிருக்கிறா, அதனால் அவள் ஜெபித்து கொண்டிருப்பாள், ஆண்டவரே நம்பியிருப்பாள். காலம் வந்தபோது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேருந்து எங்கே போயிட்டா அப்படின்னா ராஜாவுக்கு மனைவியாக்கப்படக்கூடியதான ஸ்திரீயானவள் ஒப்பு கொடுக்கப்படுகிற ஏகாயின் வசத்தில் போனாப்புல. ஏகாயின் வசத்தில் போன போது ஏகாய் பார்த்தீங்க அப்படின்னா அவளுக்குன்னு ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்தை கொண்டு போய் வச்சான். ஒன்பதாம் அதிகாரத்து வசனத்தில் வாசிக்கிறோம், அந்த பெண்
அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றாய் இருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது. ஆகையால் அவளுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகளையும்
கடைசி பகுதியை வாசிக்கிறோம். கன்னி மாடத்தில் சிற
கன்னிமாடத்தில் சிறந்த ஒரு இடத்திலே அவளையும் அவள் தாதிமார்களையும் வைத்தான்.
பார்த்தீங்களா, சிறப்பான ஒரு இடத்தை கொண்டு போயாச்சு. அடிமையாய் வாழ்ந்த ஒரு வீடு இப்போ அங்கேருந்து ஏகாய வசத்தில் போய் ஏகாய அவனுக்கு ஸ்பெஷலான இடம் கொடுத்து அப்படியே நீங்கள் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா கடைசியில் ராஜாத்தியாகவே உயர்த்தப்பட்டாள். காரணம் என்ன அப்படின்னா, அவள் காத்திருந்தாள். ஆண்டவருடைய செயல்பாடுகளுக்கு என்ன செய்த காத்திருந்தாள். கர்த்தர் கைவிடவே இல்லை. அதனால் உங்களுக்கு ஒரு காலம் வரும், உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் விலகும், துன்பங்கள் விலகும், போராட்டங்கள் மாறும். உங்களை குறித்து சொன்ன தவறான சொற்களுக்கு ஒரு முடிவுரையை கர்த்தர் எழுதுவார். கர்த்தர் உங்களை உயர்த்துகிற காலம் வரும். இன்னைக்கு கஷ்டப்படுறேன், கண்ணீர் வடிக்கிறேன், கவலையப்படாதீங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துகிற காலம் எவரும் தடுக்க முடியாது. அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்க. அந்த காலம் அது கர்த்தருடைய காலமாக இருக்கும். உங்களை களிப்பாக்குகிற காலமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை ஞாயிறு ஆராதனை, ஞாயிறு ஆராதனை கலந்து நாளை மறுதினம் அனுதின கண்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக.